நைன்டீன் நைன்டி எயிட் உங்களுக்கு தெரியும், அந்த கதையை நான் சொல்ல விரும்பல. He was out of Gujarat, national secretary, national general secretary, வேற வேற வேலையை செஞ்சாரு. Two thousand one he came back. So எப்பொழுதுமே உங்களுக்கான குவாலிட்டியை நீங்க வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பொறுப்பும் பதவியும் கண்டிப்பா வரும், நிச்சயமா வரும். அதுக்காக நீங்க எங்கேயும் போய் நிக்க வேண்டாம்னு அவசியம் இல்லையா. செல்போனை பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மெசேஜ் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களா தான் இருக்கும். அண்ணே பதவி, அண்ணே இப்படி, அண்ணே அப்படி, நான் உங்களை வந்து பார்க்கல, நான் உங்களுக்கு மாலை போடல, நீ தப்பா நினைச்சுக்கிட்டீங்களா, நீங்க போகும்போது என் கண்ணை பார்த்து பேசலையே, என்னை பார்த்து சிரிக்கலையேண்ணா, நீங்க கோபமா போனீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன் நான். அப்ப ஏன் அதை கேட்கறோங்க? நமக்கு நம்ம மேல நம்பிக்கை இல்லாதனால யாரோ ஒருத்தர் மேல நம்ம டிபெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு உங்க மீது நம்பிக்கையும், உங்கள் வேலையின் மீது நம்பிக்கையும், உங்கள் நேர்மையின் மீது நம்பிக்கையும், மக்களுக்கு நான் பணி செய்யறேன் அப்படிங்கிற கர்வமும் உங்களுக்கு இருக்கும் பொழுது நீங்க யாரோடமும் அவங்கள பார்த்து அவங்களுடைய கடைக்கண் பார்வை உங்க மேல படணுமா அப்படிங்கிற அவசியமே உங்களுக்கு இல்லை. அந்த மாய வலையிலிருந்து நம்ம வெளியே வரணும். So first you should be leaders of your own might. நீங்க அப்படி இருக்கணும். ஒரு சேருக்கு பதவி கிடையாது, சேர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மரியாதை, அழகு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது மகாத்மா காந்தியினுடைய லைஃப் லெசன். மகாத்மா காந்தி இன்னொரு டீப்பா நீங்க ஸ்டடி பண்ணணும். சும்மா ஒரு ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் ட்ரூத் அதை மட்டும் படிச்சு அதில் பத்தாது. மகாத்மா காந்தியினுடைய ஒரு சுயசரிதையை படிச்சுட்டு எனக்கு காந்தியை பத்தி தெரியணும், நிறைய படிக்கும். ராமச்சந்திர குஹாவுடைய இரண்டு புத்தகங்கள் அற்புதமா இருக்கும். India before Gandhi, India after Gandhi, ரெண்டு அற்புதம் எழுதியிருப்பார். காந்தியினுடைய டிரான்ஸ்பர்மேஷனல் மூமெண்ட் என்ன, what is Gandhi? இன்னைக்கு நம்ம சொல்றோம், திரும்ப ஒரு பாயிண்ட் சொல்றோம் பாருங்க, உங்களை அவமானப்படுத்தினாலும் சகிச்சுக்கிட்டு போகணும், ஒன்லி then you are லீடர்னு சொல்ற Mahatma Gandhi. Eighteen ninety three Pietermaritzburg, South Africa ட்ரெயின்ல போறாரு, ஒரு பாஸ் வாங்குறாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார்ந்துருக்காரு. ட்ரெயின்ல கண்டக்டர் வந்து கேட்கிறாரு, சார் நீங்க பிரவுன் ஸ்கின்னா இருக்கீங்க, நீங்க வரக்கூடாது, வெளியே போங்க. அதை தூக்கி பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல ட்ரெயினை நிறுத்தி தூக்கி போட்டாங்க, வெளியே போய் விழுந்துட்டாரு லக்கேஜோட. அப்ப நாலு டிகிரிங்க பீட்டர் மேரிட்ஸ்பர்க் கொஞ்சம் நம்ம நம்ம ஊட்டி மாதிரி ஒரு சின்ன ஊர், மலை பிரதேசமான பகுதி சவுத் ஆப்பிரிக்கா. காந்தி எங்க பெட்டி இருக்கு, காந்தி உட்கார்ந்து இருக்காரு, காந்திக்கு கோவம் வருது. அப்ப அவர் பேர் வந்து, அவர் மகாத்மா இல்லைங்க, அப்ப அவர் வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, அவ்வளவு அதான் அவர் பேரு. அப்படியே கோபம் பொத்தளிச்சுக்கிட்டு வருது. அப்ப காந்தி அவர்கிட்ட ரெண்டே ஆப்ஷன் தான் இருந்துச்சு. ஆப்ஷன் ஒன் ஆப்ஷன் ஒன் அவர் லாயர், நான் உன்னை விட மாட்டேன், உன்னை வென்றோடு செய்ய விட மாட்டேன், எப்படி என்னை ட்ரெயினை விட்டு தூக்கி போடலாம், உங்களை எல்லாம் பழி வாங்குவேன். Option one. Option two, இவன் ஏன் இப்படி தப்பா பிஹேவ் பண்றான்னா, சமுதாயத்தில சமுதாயமே தவறா இருக்கு, அந்த சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த வெள்ளையனும் தவறா இருக்கிறான், அதனால இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நான் பாடுபடுறேன். ரெண்டு ஆப்ஷன்.
மகாத்மா காந்தி டைம் வேஸ்ட் பண்ணலீங்க. பெட்டிஷன் எழுதி அந்த ரயில்வே ஸ்டேஷனை போய் பார்த்து அவரை பார்த்து அந்த கிளர்க்கை சஸ்பெண்ட் பண்ணுங்க, அவனை நீக்குங்க, அந்த வேலைக்கே போல, time waste. Mahatma Gandhi chose the second path. So அன்னைக்கு நைட்டு தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியா இருக்கிறவரு மகாத்மா காந்தி அன்னைக்கு நைட்டு மாறுறாரு. ஏன்னா நான் மன்னிக்கிறேன், சமுதாயத்தினுடைய மாற்றத்திற்காக பாடுபட போறேன், நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். சின்ன சின்ன குறிப்பு, சின்ன சின்ன குறிப்பு, சின்ன சின்ன குறிப்பு. எவ்வளவு எழுதுறாரு, எவ்வளவு எழுதுறாரு யோசிச்சு. மகாத்மா காந்தி மாதிரி ஒரு எழுதின தலைவர்கள் சமகாலத்துல யாருமே கிடையாது. He wrote so much. பிரிசன்ல அவ்வளவு எழுதியிருக்காரு, பிரிவென்டிவ் அரெஸ்ட் அவ்வளவு எழுதியிருக்காரு. ஒரு ஒரு இஷ்யூவும் படிச்சு பாருங்க. சம்பரான் போறாரு, அவருடைய முதல் போராட்டம் இந்தியோ ஆரம்பிக்கிறார். எப்படி பேசுறார், லாயர்கிட்ட ஜட்ஜு கிட்ட எப்படி பேசுறார். சோ நீங்க ரசிச்சு படிக்கணும். ஒரு ஒரு தலைவர்களையும் ரசிச்சு படிக்கணும். சும்மா மேம்போக்கா படிக்கிறத விட நீங்க பாலிடிக்ஸ்னு வந்துட்டீங்க, நீங்க நான் மக்களுக்கு பணி செய்யறேன்னு முடிவு பண்ண பிறகு ஒரு ஒரு உங்களுக்கு பிடித்த தலைவர்களை ரசிச்சு படிக்கணும். எப்படி அவங்க மாறினாங்க, அவங்க குவாலிட்டி என்ன, அவங்க ஆட்ரிபியூட் என்ன, எப்படி அவர்களால மக்கள் மனதை வெல்ல முடிஞ்சது, மண்டேலா யாரு, காந்தி யாரு, எல்லாத்தையும் படிக்கணும். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்க யார், ஏன் அவர் அமுல் ஆரம்பிச்சார்? இன்னைக்கு நம்ம அமுல் பத்தி பேசுறோம். ஏடா குஜராத் கோஆபரேட்டிவ் எப்ப ஆரம்பிச்சார், எதுக்கு ஆரம்பிச்சார்? ஒரு ஒண்ணு நீங்க படிக்கும் பொழுது அந்த குவாலிட்டி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நீங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும். Again uncommon decency, extraordinary courage, இது இரண்டும் உங்களுக்கு இருக்கணும். நிறைய லீடர்ஸை நீங்க ரொம்ப ஆழமா படிக்கணும். அது மாதிரி நீங்க வாழ ஆரம்பிக்கணும். பழிவாங்கும் போக்கு அரசியல்வாதிக்கு இருக்கலாம், ஆனா தலைவனுக்கு இருக்கக்கூடாது.